இது என்ன கல்லுன்னு தெரியல. கடல்ல பாத்தீங்கன்னா ஒரு கல் ஒன்று இருக்குது, பாருங்க, நீங்களே பாருங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா மிதந்து போக சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா கல். ஆனா வந்து இதை வந்து நம்ம கடல்ல தூக்கி போட்டா கூட அப்படியே பார்த்தோன்னா மிதந்துன்னு இருக்கு.
ராமர் பாலத்தை கட்ட ராமருக்கு உதவிய அதே கல்லா இது? கடலில் தூக்கி போட்டதும் மிதந்து சென்ற கல். புராணங்களில் படித்த கதை கண்ணெதிரே நடந்த அதிசயம்.
எவ்வளவு பெரிய கல்லு, ஆனா வந்து மிதந்து போகுது, என்னன்னு தெரியல. ஏங்க, கல்லு ஆனா பாத்தீங்கன்னா இது வந்து இவ்வளவு வெயிட்டா இருக்கு. ஆனா வந்து தண்ணியில பாத்தீங்கன்னா மிதந்துட்டே போகுது.
பல ஆயிரம் வருடங்களுக்கு முன் நடந்த அதே சம்பவம். பத்து கிலோ கல் எப்படி கடலுக்குள் செல்லாமல் மிதந்தது? பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் ராமர் நடந்து செல்ல கடலில் கற்களை கொண்டு பாலம் அமைக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் இன்றளவும் பிரமிப்பை ஏற்படுத்துகின்றன. தற்போது அதே போன்ற ஒரு கல் தான் அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆம், செங்கல்பட்டு மாவட்டம் சதுரங்கப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த மீனவர் மனோஜ் மற்றும் அவரது நண்பர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் சென்றுள்ளனர். அப்போது நடுக்கடலில் வித்தியாசமாக ஏதோ ஒரு பொருள் மிதந்து வருவதை பார்த்துள்ளனர். உடனடியாக அது என்னவென்று பார்த்தபோது அது பத்து கிலோ எடையுள்ள கல் என்பது தெரிய வந்தது. உடனடியாக அதை எடுத்த மீனவர்கள் கையில் எடுத்து பார்த்துள்ளனர். மேலும் எப்படி அது மிதந்தது என்று அவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்துள்ளனர். பின்னர் உடனடியாக அதை மீண்டும் கடலில் தூக்கி போட்டு பார்த்துள்ளனர். ஆனால் அப்போதும் அது மிதந்துதான் சென்றுள்ளது. இது அவர்கள் அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.